Hello friends, good morning. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான மசாலா டீ பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கா? பாருங்கள், இன்றைக்கி என்னென்ன சேர்த்துருக்கோங்கிறத வீடியோ பார்க்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு டீ வந்து மசாலா டீ, மசாலா பவுட்ரெல்லாம் உங்களுக்கு தயாரிக்கிறதெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான டீ, இதுவும் சூப்பராக இருக்கும். ஆரோக்கியமான மூலிகை டீ வந்து நான் துளசி டீ, புதினா டீ எல்லாமே போட்டிருக்கேன். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மசாலா டீ போட போகிறோம். மழை பெய்யுது, நல்லா சூடாக ஒரு மசாலா டீ சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. பாருங்கள் என்னென்ன சேர்த்துருக்கோங்கிறத. பட்டை 2 துண்டு எடுத்துக்கோங்க. மிளகு பாருங்கள் இவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ 1/2 லிட்ரு பாலுக்கு எடுத்திருக்கேன். குறைச்சி போடுறதுனால நீங்கள் குறைச்சி போட்டுக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் வச்சுருக்கேன். 3 ஏலக்காய், 4 இல்லைன்னா 5 லவங்கம் எடுத்துக்கோங்க. இஞ்சி, மிளகு, பட்டை, ஏலக்காய், லவங்கம் இது வந்து நம்ம எல்லாமே நல்லா நச்சுக்க போகிறோம். இது நல்லா பொடிசை நல்லா நச்சுக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி. இது வந்து டீ தூளில் வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். உங்களுக்கு பாலில் வந்து அது வந்து நல்லா எசன்ஸ் இறங்காது. நல்லா தண்ணி நல்லா பாயில் ஆகி கொதிக்கணும். நல்லா கொதித்து அதில் இது நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் டீ தூள் போட்டு பாலை ஊற்றலாம். இப்போ ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். டீ தூள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க, எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி. 1/2 லிட்டர் பால். இப்போ இதை வந்து நம்ம எல்லாம் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா நச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை இதில் போட்டுடலாம். உங்களுக்கு வந்து ஏற்கனவே நான் மசாலா டீ வந்து இன்னும் அதில் நிறைய சேர்த்துருப்பேன், அதையும் பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக, இது வந்து கரெக்டாக ரொம்ப போடலை. அதில் பாருங்கள் மசாலா டீங்கிறது நிறைய சேர்த்துருப்பேன். அந்த டீயை போய் பாருங்கள் வீடியோவில். இதுவும் ரொம்ப சிம்பிள், ஆனால் நல்லாயிருக்கும். இது வந்து மெயின் வந்து நான் மிளகு சேர்த்துருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி பாயில் ஆகட்டும். இது நல்லா கொதிக்கணும்.
இப்போ இதிலே நம்ம டீ தூள் போட்டுடலாம். 1/2 லிட்டர் பாலுக்கு நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இந்த டீ சாப்பிட்டு பாருங்கள், ஜலதோஷம் இருக்காது, தும்மல் இருக்காது. இந்த மசாலா டீ குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பால் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். பால் நல்லா கொதிக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் சேர்க்கலாம். இப்போ நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். நான் 4 பேர்த்துக்கு எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து உங்களுக்கு கலர் நல்லா வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா டீ கொதிச்சிருச்சு. பாருங்கள், மேலே எல்லாம் டீ தூள் வந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்தளவுக்கு கொதிக்கணும். உங்களுக்கு கொதிச்சாதான் அந்த பச்சை வாசனையும் போகும், அந்த மசாலா எசன்ஸ் நல்லா இறங்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிடலாம். பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கோம் பாருங்கள். ஏலக்காய், பட்டை எல்லாமே உங்களுக்கு நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு. எசன்ஸ்லாம் நல்லா இறக்கிடுச்சு. இப்போ நல்லா முறை கூடி ஆற்றிடலாம். இந்த டீ நல்லா முறை கூடி குடித்தாதான் சூப்பராக இருக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும்.
நம்ம இதில் ஜீனியெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் எல்லாம் செட் ஆயிரும். இது அந்த முறைக்காத நான் ஆற்றுறேன். சூடாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னுடைய டீ ரெசிபியில் பாருங்கள், ஆரோக்கியமானதில் இருக்கும், நிறைய இருக்கும். மூலிகை டீ எல்லாம் போட்டிருப்பேன், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சிம்பிளாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மிளகு சேர்த்துருக்கோம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு துளசி டீ, புதினா டீலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கும். டம்ளர் எடுத்து ஊற்றிடலாம். பாருங்கள், அருமையான டீ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டீ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் பாருங்கள், நல்லா மணக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் டீ. இதே போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மழை டயத்தில் இந்த மாதிரி டீகள்லாம் விரும்பி அதிகமாக குடிங்க. சளி ப்ராப்ளம் நம்ம இருக்கிறது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமான டீ எடுத்துக்கோங்க friends. Very good morning. Okay friends, first time பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.